இந்த கிருஷ்ணனுக்கு நடக்கிற ஆலாட்டு திருவிழா தொடர்ந்து 10 நாள் நடக்கும். சாப்பாடும் போட்டு, சாப்பாடு பிளேட்டு, டம்ளர் எல்லாமே அங்கேயே கொடுத்துருவாங்க. நம்ம போக வேண்டியதான், சாப்பிட்டு வர வேண்டியதான், அந்த மாதிரி தான். இவ்வளோ நேரம் கிருஷ்ணனுக்கு ஆலாட்டு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து கேரளாவில் நடக்கக்கூடிய வேற ஒரு திருவிழாவில் பார்க்கலாம். யானையில் கிருஷ்ணன் வர வந்த இந்த அலங்கார ஊர்திகள்லாம் பார்த்தாச்சு இல்லை, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து கோடான கோடி கண் வேண்டும். அந்த அளவுக்கு வந்து மகிழ்ச்சி தரக்கூடியது, சந்தோஷம் தரக்கூடியது இந்த ஊர்வலம் பார்க்கும்போது. சாமி வர்றதுக்கு முன்னாடி ஒவ்வொரு அலங்காரமும் பண்ணிக்கிட்டு வந்து டான்ஸ் ஆடுறதும் நடனம் பார்த்தீங்களா எப்படி இருந்தது. ஃபஸ்ட்டு இந்த கிருஷ்ணன் கோயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே ஊலம்பரம் போய் அந்த ரோடு வழி மெயின் ரோடு வழியே வந்து அப்புறம் அம்பலமுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து சாஸ்தா மக்களெல்லாம் வந்து பழைய அதே கோயிலுக்கு வரும். வர்றதுக்கு எப்படியும் 1 மணி 2 மணி ஆகும். மேலும் இதோட வீடியோக்களை அப்டேட் பண்ணுறேன், தொடர்ந்து பாருங்கள். என்னோட சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மேலும் இதோட வீடியோக்களை அப்டேட் பண்ணுறேன். என்னோட சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.